இன்றைக்கி வந்துட்டு சனிக்கிழமை. இன்றைக்கி வந்துட்டு என் பொண்ணோட ஸ்கூலில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்கு தான் போக போகிறேன்.
காலையிலே வந்துட்டு இன்றைக்கி சோறு சாப்பிட்டுக்கிறேன். என்னன்னு தெரியல, ரொம்ப பசியாக இருந்தது. சோறு, புதினா, கொத்தமல்லி துவையல், அப்புறம் முறுக்கும் கூடவே சாப்பிட்டேன். ஸ்கூலுக்கும் வந்தாச்சு.
வெரி குட்மா, சூப்பர்மா. யாரோட idea? Very good, very good.
பசங்களோட க்ரியேட்டிவிட்டியை மேம்படுத்துறதுக்கு இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் வந்து ரொம்ப கரெக்டு தான். சூப்பராக இருந்தது இது ராக்கெட்டு.
சூப்பர்மா, சூப்பர்.
அப்புறம் எல்லா பசங்களையும் பார்த்துட்டு என் டாட்டர்கிட்டையும் வந்தேன். அவளும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணான். லன்ச் டைம் ஆகிடுச்சு. கீழே வந்துட்டு ஃபுட்டுலாம் கொஞ்சம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டுக்குமே ஒர்த்து தான் இந்த ஃபுட்டு.